ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நலுங்கு மாவு, அதாவது குளியல் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மினிமம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பச்சை பயிறு, ஆவாரம் பூ, காய்ந்த ரோஜா இதழ்கள், பூலாங்கிழங்கு அண்ட் ஃபேஸ்க்கு போடுற மஞ்சள் அண்ட் வெட்டி வேறு, வெள்ளை கொண்ட கடலை, இதுதான் எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் வந்து நம்ம பாட்டி காலத்தில் எல்லாமே செஞ்சு அவங்க யூஸ் பண்ணது தான். இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் உண்டு. ஆவாரம் பூலாம் வந்து நம்மளுக்கு வந்து கலர் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி பூலாங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இச்சிங்கு அண்ட் அந்த பிம்பிள்ஸு, ஏதாவது காயம் பட்டு தழும்பு இருந்தால் அதெல்லாம் கிளியர் பண்ணும். வெட்டி வேர் பார்த்திங்கன்னா தோல் பிரச்சனையை சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணுது. அண்ட் ரொம்ப நல்ல ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி நம்மளுக்கு பூசு மஞ்சள் வந்து நிறையா நம்மளுக்கு வந்து தழும்பு இதெல்லாம் இருந்ததுன்னா கிளியர் பண்ணுது. நம்மளுக்கு ஃபேஸில் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்குது. ட்ரை ரோஸ் இதுவும் அது வந்து நம்மளுக்கு ஸ்கின்ல இருக்க அந்த ஹோலில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணுது. அழுக்கு எண்ணெல்லாம் படிகிறதெல்லாம் கிளியர் பண்ணுது. அண்ட் பிஹெச் லெவலில் வந்து பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. நிறைய பொருள் போட்டு யூஸ் பண்ணுற காட்டிலும் செலக்டடாக ஒரு சில பர்டிகுலர் இது போட்டு நம்ம யூஸ் பண்ணாலே அதோட எல்லாமே நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். இது எல்லாமே வந்து நான் குவான்டிட்டி கம்மியாக எடுத்துருக்கிறதுனால வீட்டிலே மிக்சி ஜாரில் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்று செப்ரேட்டாக போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கிறேன். கொண்டக்கடலை யூஸ் பண்ணும்போது அந்த ஆயில் ஸ்கின்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே இல்லாமல் ஒரு க்ளோவாக இருக்கும் நம்ம ஃபேஸு. பச்சை பயிரிலையும் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு. அது நிறையா நம்மளுக்கு தோல்லாம் சுருக்கமாக ஃபேஸில் இருக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த சுருக்கம் வந்து சீக்கிரமாகவே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே க்ளோவாக வச்சுக்க யூஸ் பண்ணுறது இந்த பச்சை பயிறு. அண்ட் ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அது. இதெல்லாமே நான் மிக்சியில் அரைச்சாச்சு, அரைச்சி ஜலிச்சு வச்சாச்சு. எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. எப்படி யூஸ் பண்ணுறன்றதை பாருங்கள். என்னோடய ஸ்கின்ல வந்து நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ரொம்பவே தெரிஞ்சுது. பாப்பாக்கெலாம் இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை போஸ்ட் பண்ணுறேன் நான். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் கையில் சும்மா உங்களுக்காக அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ என்னோடய ஒரு கையில் வந்து அதை அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லா அப்ளை பண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான் அப்ளை பண்ணி அப்படியே ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் அந்த ஹேண்டுக்கும் இந்த ஹேண்டுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸு. எனக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது, அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருந்தது. இந்த நலுங்கு மாவு வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக மூணு வயசு குழந்தைங்கலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸும் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.